Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tik tok. இந்த tik tok ஆப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா India கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேன் பண்ணிட்டாங்க, அதாவது தடை பண்ணிட்டாங்க. சைனீஸ் வெப்சைட் அண்ட் ஆப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 59 ஆப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, India வில் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து tik tok வந்து ஓப்பன் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு நிறைய பேர்கிட்ட வந்து கேள்வி இருக்குது. இது வந்து பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஓப்பன் பண்ண முடியும். அதை வந்து எப்படி பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் வந்து tik tok பண்ணியிருப்பீங்க, அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் எய்மில் இருப்பீங்க. அதுக்குன்னு தனியாக வீடியோ பண்ணுறதுன்னு காஸ்டிங்லாம் போட்டு நான் வந்து நிறையா மேக்கப் பண்ணி வீடியோஸ்லாம் பண்ணியிருந்தேன், ஆனால் பட் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த ஃபீலிங்லாம் நம்ம வேலையே கிடையாது. நீங்கள் வந்து உங்களுடைய வீடியோவை எப்படி நீங்கள் வந்து உங்களுடைய மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்ப்போம். டவுன்லோட் மட்டும் பண்ணுறது இல்லாமல் டவுன்லோட் பண்ணிவிட்டு டிக்டாக்லேருந்தே உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து எப்படி க்ளோஸ் பண்ணுறது, எப்படி டிக்டாக்லேருந்து உங்களுடைய வீடியோஸ் வந்து எப்படி டெலீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் இருக்குது. அதனால் வீடியோ இறுதி வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு புரியாது. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்பயும் ரெகுலராக சொல்கிற மாதிரி இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் அந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா கிவ் அவே கான்டெஸ்ட் வந்து நடந்துகிட்ருக்கு. அதாவது நம்மளுடைய சேனல் வந்து 15,000 சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா தொட போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 15,000 சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்களை ரெண்டாமல் செலக்ட் பண்ணி இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா கிவ்அவே வந்து கொடுக்கலான் இருக்கேன். 15,000 சப்ஸ்கிரைபர் இணைஞ்சதுக்கு ரொம்பவே நன்றி. 15,000 சப்ஸ்கிரைபரும் சேர்ந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் நான் வந்து உங்களுக்கு எதுவுமே எந்த ஒரு உதவியும் பண்ணது கிடையாது. ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேண்டமாக சூஸ் பண்ணி இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு கிவ்அவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்க போகிறோம் நம்ம சேனல்லேருந்து. அதுக்கு நீங்கள் வந்து எப்படி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இதுக்கு என்ன எலிஜிபிள் ஆவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கணும் நீங்கள். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. இது மட்டும் பண்ணி முடிச்சிட்டிங்கனாலே போதும். இந்த வாட்சை வின் பண்ணுறது நீங்களாக கூட இருக்கலாம். ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாக செலக்ட் பண்ணி இந்த வாட்சை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொரியர் மூலியமாக அனுப்பிச்சு வைக்க போகிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த பார்ட்டிசிபேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கோங்க. நன்றி, ஆல் the best.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்மளுடைய மொபைல் வந்து, அதாவது உங்களுடைய மொபைல் வந்து பார்த்திங்கன்னா tik tok வந்து எப்படி வந்து ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய tik tok நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் வந்து ஆகாது. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எனக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த மாதிரி நோ நெட்வொர்க் கனெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். இந்த இடத்துல மீ அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிங்கனாலும் யூசர் நோட்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட்டு 19 வெப்சைட் வந்து சாரி 19 ஆப் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ், அவேர்னஸ் மெசேஜ் வரும். இதெல்லாம் ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வருது. இதனால் வந்து இந்த ஆப்பை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்இன்ஸ்டால் பண்ணுறதை தவிர்த்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க, அதை தான் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து எப்படி வந்து tik tok வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா VPN app வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ண வேண்டியதாக இருக்கும். VPNனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி VPN பற்றி ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் போய் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. VPN அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து India வில் இருந்துக்கிட்டு ஃபாரினில் இருந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது internet டை, அந்த அதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா VPN அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. விர்ச்சுவல் ப்ரைவேட் நெட்வொர்க் அப்படிங்கிறது வந்து அவங்கள வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா India வில் நீங்கள் வந்து இருக்கீங்க, ஆனால் நான் வந்து யூஎஸ்ஏலையோ இல்லை ஆப்பிரிக்காலேயோ இல்லை அமெரிக்காலேயோ வந்து பார்த்திங்கன்னா internet டில் யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து அந்த சர்வரை எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா VPN அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பான் வெப்சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ India வில் பிளாக் பண்ணிட்டாங்க. அந்த VPN போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி அந்த பான் வெப்சைட்லாம் உள்ளே போய் பார்ப்பாங்க. இப்போ நம்ம வந்து அதெல்லாம் பற்றி சொல்ல விரும்பல. இப்போ நம்ம டேரெக்டாக இதுக்குள்ளே போயிடலாம், விஷயத்துக்குள்ளே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா VPN வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆப்க்கான டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி 5 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு ஸ்கிப் ஆடு அப்படின்னு இருக்கும். அதை கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த வெப்சைட் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோரே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து இன்ஸ்டால் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். டேப் டு கனெக்ட் அப்படின்னு இருக்கும். இந்த நல்லா பார்த்துக்கோங்க. 1 or 2 times கூட இந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி மேலே இருந்த <clears throat> world, அதாவது உலக உருண்டை ஒரு சிம்பிள் இருக்கும். இந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டட்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல்லேருந்து VPNங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகும். அது வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெயிட் பண்ணி கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா tik tok வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ப்ரௌசர் போய்க்கோங்க. அதாவது க்ரோம் ப்ரௌசர் இருக்கும், அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. க்ரோம் ப்ரௌசர் போயிட்டு அதை சர்ச் பாக்ஸ் இருக்கும். அதில் வந்து போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா tik tok அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். இதுக்கான லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கீழே இருக்குது. அதாவது tik tok லிங்க்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டுக்கு போவீங்க.
அந்த வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா tiktok.com. இந்த வெப்சைட் போவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் வந்து India வில் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த tiktok.com வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகாது. அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா VPN settings போட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறோம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா டிக்டாக்கோட அஃபீஷியல் ஆப்பு. இப்போ இதில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் தான் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணணும். மற்றபடி கீழே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ப்ளே ஸ்டோர் இதில் மட்டும் போய் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து வராது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் now அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கவனமாகவே பார்த்துக்கோங்க. பொறுமையாக தான் சொல்கிற மாதிரி இருக்குது இந்த வீடியோவை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக பார்த்துக்கோங்க. வாட்ச் now அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேஜுக்கு வந்து கூட்டு போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா tik tok வந்து எப்படி வந்து இன்டர்ஃபேஸ் இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் இருக்கும். இப்போ இதை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பாக நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல 3 டாட் பட்டன் இருக்கும் மேலே டாப்பில். அதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் இருக்கும். இந்த இடத்துல ஆட் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃப்ரண்ட் பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா tik tok வந்து ஆட் ஆயிரும். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியில் வந்துடுறேன். வெளியில் வந்துட்டு இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டிக்டாக்கோட ஆப்பு ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா tik tok ஆப் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ்லாம் வருவீங்க. அதாவது tik tok வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் சேம் ப்ராசஸ் தான் இந்த இடத்துல வந்து நடக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய லாகின் ஐடி, அதாவது யூசர் ஐடி பாஸ்வேர்டு உங்களுக்கு வச்சிருப்பீங்க பார்த்தீங்கன்னா தனி ஒரு ஒரு நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூசர் ஐடி வச்சிருப்பீங்க. அந்த யூசர் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து போட வேண்டியதாக இருக்கும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட யூசர் ஐடியா இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து எந்த வீடியோஸ் வந்து டவுன்லோட் பண்ணி நினைக்கிறீங்களோ ஃபுல்லாக வந்து இந்த இடத்துல லிஸ்ட் அவுட் ஆகும் நீங்கள் வந்து பண்ண வீடியோஸ். இப்போ இந்த அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வீடியோவுமே வந்து பார்த்தீங்கன்னா போடலை. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொஞ்சம் கவனமாகவே பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுடைய வீடியோஸ்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஷேருங்கிற பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோஸ்க்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேப்பை அப்படியே வச்சுட்டு ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வெப்சைட் போகணும். அதாவது MusicallyDown அப்படின்னு சொல்லிட்டு .com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து எங்கேயுமே அலையணும், எங்கேயும் போய் டைப் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த 3 வெப்சைட்டுக்கான லிங்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் தரவை செக் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து உள்ளே போய் எல்லாமே பண்ணிக்கோங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட்டுக்கு வருவீங்க. இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டவுன்லோட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காப்பி பண்ணி வச்சிருந்த அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கீழே டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா MP4 download பண்ணுறீங்களா இல்லை MP3 download பண்ணுறீங்களா, ஆடியோவை மட்டும் வேணுமா இல்லை வீடியோ சேர்த்து வேணுமான்னு கேட்கும். நீங்கள் வந்து டவுன்லோட் MP4 அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்ஷனை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் வெர்ஷனாக வரும். இந்த இடத்துல வந்து கீழே வந்து இந்த 3 டாட் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல டவுன்லோட் கேட்கும். நீங்கள் வந்து டவுன்லோட் கொடுத்து முடிச்சுன்னா உங்களுடைய வீடியோஸ், அதாவது நீங்கள் பண்ணின வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலில் கேலரியில், அதாவது மெமரி கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ஆயிரும். இது மூலியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே tik tok வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து டவுன்லோட் பண்ணி முடிச்சுட்டு இன்ஸ்டாகிராமில் போடுறதா இருந்தாலும் சரி, ட்விட்டரில் போடுறதா இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்டை வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகப்படுத்தலாம். இப்போ வந்து டவுன்லோட் பண்ணி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோ வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி முடிச்சிட்டிங்க. டவுன்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோ வந்து tik டாக்ல வந்து இருக்க வேண்டாம் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஷேருங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் இந்த மாதிரி டூயட் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஐடியில் உள்ள வீடியோஸ் கிடையாது, இது வந்து வேறு ஐடியோட வீடியோ. நான் வந்து ஜஸ்ட்டு பார்த்துட்டு தான் இருக்கேன். அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டெலிட் காட்டலை. உங்களுடைய வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டெலிட்ங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தயவுசெய்து டெலிட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக நீங்கள் வந்து இருக்க முடியும். இப்போ நிறையா கவர்மெண்ட்லேயே சொல்கிறாங்க உங்களுடைய டேட்டா வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த சீனா அந்த கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா திருட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லா வீடியோஸுமே டெலிட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. டவுன்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெலிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மறக்காமல் கிவ்அவே கான்டெஸ்ட்டில் வந்து இது வரைக்கும் கலந்துக்கிறவங்க கலந்துக்கோங்க. கிவ்அவே வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 31 தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வந்து நடக்கும். லாக்டவுன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கிவ்அவே வந்து பார்த்திங்கன்னா கொரியர் பண்ணி வைப்போம். அதனால் வந்து அந்த ஸ்மார்ட் வாட்சை வெல்றது நீங்களாக கூட இருக்கலாம்.